முக்கியமான விஷயம் என்னன்னா, சினிமா மூலமா ஒரு சமூகத்தை சீரழிக்க முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய கும்பல்கள் வேலை செய்யுது. அதன் மூலமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரத்தையும் இந்த பள்ளி பருவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட ஒரு பையன் போறது, இந்த மாதிரி வ- இந்த மாதிரியான முறைகள்லாம் சினிமா மூலமா பூத்தி இந்த பசங்களை தவறான பாதைக்கு வழிநடத்துறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியா ஒரு சமூகத்தை அழிச்சிடலாம். அப்படிதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அந்த பசங்களுக்கு அவனுக்கு என்ன தெரியும் தெரியாதெல்லாம் நம்ம அடுத்த கட்டம் தான் விவாதிக்கணும். ஆனா அந்த பசங்க பண்ணியிருக்கிறத நம்ம சரின்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா போனை எடுத்து ஆன் பண்ணி ரீல்ஸ் போடணும்னு சொல்ற அளவுக்கு மனநிலை சரியா தானே இருக்கான். சட்டத்துப்படி நீங்க இன்டர்பிரிட்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தன் போதை நிலைமையில இருக்கானா சுய நிலைமை இழந்திருக்கணும். தான் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியக்கூடாது. போனை எடுத்து ஆன் பண்ணி வீடியோ எடுக்கணும், கரெக்டா எடுக்கணும், அதை வெட்டுறதை எடுக்கணும். அவன் தெரியுது, காதுல சொல்ல தெரியுது, அவன் விடுறான்னு கத்துறான் பாவம். இந்த மாதிரி தெளிவாக தான் அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் போடுறாங்க, ரீல்ஸ் மோகம். அந்த பசங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பசங்க செய்யிருக்க தவிர சரின்னு சொல்றது. அதில் எவனாவது போய் சாக்கடையில் விழுந்து சாக்கடையை குடிச்சான், சாணி அள்ளி சாப்பிட்டான், மலை தள்ளி தின்னான், கண்டதை சாப்பிட்டான்னு ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஏன் அந்த மாதிரி போய் ரீல்ஸ் போட வேண்டியதானே? அவனுக்கு தான் மனநிலையே சரி இருக்காது இல்ல. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறது.